விசன் சினிமா ஹவுஸ் தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழி பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
Jayam ரவியை ஆட்டுவிக்கும் பெண் பாடகி யார் இந்த kenishaa francis? விவாகரத்து சர்ச்சை எக்ஸ்க்ளூசிவ். அப்பாவை தேடும் அப்பாவி மகன்கள், குடும்பத்தை பிரித்த கோவா ட்ரிப். இருவரது தனிப்பட்ட வாழ்க்கை, பிரைவசி, அதில் ஏன் தலையிட வேண்டும்? நமக்கும் அதே நிலைப்பாடுதான். ஆனால் அந்த இருவரது பிரிவு லட்சக்கணக்கானோரின் கவனத்தையும் நேரத்தையும் இழுக்கிறது. இருவர் குறித்து வெவ்வேறு வதந்திகள் சமூக ஊடகங்களில் பரவுகின்றன. எது உண்மை என்பதை வாசகர்களுக்கு தெரிவிப்பதும் மகிழ்ச்சியாக வாழ்ந்த குடும்பத்தை இணைப்பதும் தான் நமது நோக்கம். இது கடினமான முடிவுதான், ஆனால் தவிர்க்க முடியவில்லை. இருவரின் நலன் கருதியும் இருவரை சார்ந்தவர்களின் நலன் கருதியும் இந்த முடிவை எடுக்கிறோம். மனம் ஒத்து பிரிகிறோம். இப்படிப்பட்ட வார்த்தைகளுடன் விவாகரத்து அறிக்கைகள் வருவது தமிழ் சினிமாவில் சகஜமாகிவிட்டது. ஆனாலும் இந்த முறை அப்படி ஒரு அறிக்கை இப்படி ஒருவரிடம் இருந்து வந்தது பெரும்பாலானவர்களுக்கு அதிர்ச்சியையே தந்தது. 6 மாதம் முன்பு கூட அனைவரின் கண் படும்படி வாழ்ந்து வந்த ஜெயம் ரவி, ஆர்த்தி ரவி இருவரும் பிரிவதாக ரவியிடம் இருந்து இப்படி ஒரு அறிவிப்பு வந்தது. இது குறித்து முன்பே சின்ன சின்ன செய்திகள் வந்தபோது அவை வதந்தியாக இருக்கும் என்பதே ஜெயம் ரவி, ஆர்த்தி ரவி இருவரையும் அறிந்தவர்கள், ரசிகர்கள் நம்பிக்கையாக இருந்தது. இந்த அறிவிப்பில் ஒரு பெரிய வித்தியாசம் இருந்தது. இதற்கு முன்பு திருமண விவாகரத்து அறிவித்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான வரிகளில் கணவன் மனைவி இருவரின் பெயர்கள் மட்டும் மாற்றப்பட்டு தனித்தனியே அறிவிப்புகள் வந்தன. ஆனால் இந்த முறை ஜெயம் ரவி மட்டுமே அறிவிப்பு வெளியிட ஆர்த்தி தரப்பில் எதுவும் கூறவில்லை. ஓரிரு நாட்கள் கழித்து வந்த ஆர்த்தியின் அறிவிப்பு அனைவரையும் அதிர வைத்தது. இந்த விவாகரத்து குறித்து என்னிடம் ரவி ஆலோசிக்கவில்லை. என் ஒப்புதல் இல்லாமல் இந்த விவாகரத்து அறிவிப்பு வந்துள்ளது. இத்தனை ஆண்டுகால உறவில் ஒரு மரியாதையான முடிவை நான் எதிர்பார்க்கிறேன். நானும் எனது 2 மகன்களும் என்ன நடக்கிறதென்று புரியாமல் தவிக்கிறோம் என்று கூறி ஜெயம் ரவியுடன் இணைந்து வாழும் தனது விருப்பத்தை வலி நிறைந்த வார்த்தைகளில் வெளிப்படுத்தியிருந்தார் ஆர்த்தி. அந்த அறிக்கையில் ஆர்த்தி ரவி என்றே அவரது பெயர் இடம்பெற்றிருந்தது. இப்படி இவர் தவிக்கும் போதே சமூக ஊடகங்களில் ஆளுக்காளுக்கு தங்களது கற்பனைகளை, யூகங்களை கூறி வந்தனர்.
தனுஷ் புகைப்படம், மாமியார் ரவியை அடக்கி ஆண்டார், தயாரித்த படம் நஷ்டமானதால் பிரச்சனை என ஆளாளுக்கு கற்பனைகளை வெளிப்படுத்தி வந்தனர். என்னதான் நடக்கிறது, உண்மை என்ன விசாரித்தோம். ஒரு குடும்பம் பிரியும் போது ஏற்படும் துயர் பெரியது. அதில் கற்பனைகளை கலந்து கதை கட்டக்கூடாது. அதனால் என்ன நடந்தது என்று உண்மையை தேடினோம். 2009 ஜெயம் ரவி ஆர்த்தி திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. அதற்கு சில வருடங்கள் முன்பிருந்தே இருவருக்கும் காதல் இருந்தது. முதலில் ரவியின் பெற்றோர் எதிர்ப்பை காட்டினாலும் பிறகு இருவரின் உறுதியையும் பார்த்து அவர்களது காதலை அங்கீகரித்தனர். குஷ்பு உள்ளிட்ட நண்பர்களின் பரிந்துரையும் அந்த திருமணத்தில் பங்காற்றியது. பின்பு எல்லாமே கோயிங் ஸ்டடியாகத்தான் இருந்தது. ஜெயம் ரவியின் சினிமா பயணமும் அவர்களது காதல் பயணமும் இனிமையாகவே இருந்தன. இன்ஸ்டாகிராம் போட்டோக்களும் நண்பர்களுடன் பார்ட்டிகளும் யூடியூப் பேட்டிகளும் அவற்றை உறுதிப்படுத்தின. டிக் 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 படத்தில் தனது மூத்த மகனை நடிக்க வைத்திருந்தார் ஜெயம் ரவி. மகன் மீதான பாசம் அதில் வெளிப்பட்டது. இப்படி ஒரு நல்ல குடும்பஸ்தனாகவே இருந்தார் ஜெயம் ரவி. சில படங்கள் சரியாக போகாத போது ரவியின் மாமியார் சுஜாதா விஜயகுமார் தயாரித்த அடங்கமறு கை கொடுத்தது. அடுத்தடுத்து சில படங்களில் தனது மருமகனுக்காக கோடிகளை செலவு செய்தார் சுஜாதா. ஜெயம் ரவியும் அம்மானுதான் சொல்லணும், அவங்க பொண்ணுக்கும் எனக்கு 2.5 வயசு தான் வித்தியாசம், எனக்கு அவங்க அம்மா தான் என்று பாசத்துடன் தான் இருந்தார். த்ரிஷா, தனுஷ் இன்னும் பலருடனான இவர்களது சினிமா நட்பு வட்டமும் நன்றாகத்தான் இருந்துள்ளது. த்ரிஷாவுக்கு ரவி சகோதரர் போலவா. ஆர்த்தி தனுஷை அண்ணா என்றுதான் சகோதர பாசத்துடன் அழைத்தார். அதை ரவியும் அங்கீகரித்துள்ளார். இரண்டு குடும்பங்களுக்குமே பணம் பிரச்சனை அல்ல. ஜெயம் ரவியின் குடும்பமும் சரி, ஆர்த்தியின் குடும்பமும் சரி, செல்வ வளம் உள்ளவர்கள்தான். பெற்றோர், திரைப்படங்கள், நண்பர்கள், இரண்டு மகன்கள் என நல்லதொரு குடும்பமாக இருக்க இடையில் இடியாக வந்தது யார்? ஒரு பாடகி. ஜெயம் ரவி தன்னுடைய நெருக்கமான நண்பர்களுடன் அவ்வப்போது கோவா செல்வது வழக்கம். அந்த நண்பர்கள் சினிமாவுக்கு முன்பிருந்தே ரவிக்கு நெருக்கமாக இருப்பவர்கள். அப்படி சென்ற ஒரு கோவா பயணத்தில் அறிமுகமாகி இருக்கிறார் kenishaa francis. பெங்களூரைச் சேர்ந்த இவர் ஆரம்பத்தில் கோவா பப்களில் பாடி வந்தவர். பிறகு பல இண்டிபெண்டன்ட் ஆல்பம்களில் பாடி நடித்துள்ளார். தமிழில் நடிகர் ஜீவா தயாரித்த ஆல்பம் ஒன்றில் இவர் பாடியுள்ளார். இவர் ஏற்கனவே திருமணம் ஆனவர். ஆனால் கணவர் குறித்த தகவல்கள் கிடைக்கவில்லை. கெனிஷாவின் குரலுக்கு ரசிகரான ரவி பிறகு அவரது நண்பராகியிருக்கிறார். இவரது நட்பு ரவியை திசை திருப்பியுள்ளது. ஆர்த்தி ஜெயம் ரவி இருவருக்கும் இடையே கடந்த சில மாதங்களாக விரிசலை ஏற்படுத்தியுள்ளது.
உச்சகட்டமாக கடந்த ஜூன் மாதத்தில் தனது திருமண நாளன்று கூட ஆர்த்தியுடன் இல்லையாம் ஜெயம் ரவி. ஷூட்டிங் இருப்பதாக கூறி கிளம்பிவிட்டாராம். ஆனால் நடந்தது ஷூட்டிங் இல்லை. இதையறிந்து எப்படியாவது ரவியை சந்தித்து பேசி தீர்க்கலாம் என்று கோவா சென்ற ஆர்த்தியால் ரவியை சந்திக்க முடியவில்லை. கடந்த ஜூன் 24ஆம் தேதி ஜெயம் ரவியின் பெயரில் பதிவான விலை உயர்ந்த சொகுசு கார் ஒன்றை கோவாவின் கலாங்கட் பகுதியில் ஓட்டி ஃபைன் கட்டியுள்ளார் kenishaa francis. உள்ளே இருப்பது வெளியில் தெரியாமல் இருக்க கார்களில் போடப்படும் டின் ஸ்டிக்கர் அரசு அனுமதித்த அளவை விட அதிகமாக இருப்பதற்காக அபராதம் விதித்துள்ளது கோவா போலீஸ். பிறகு அதே காரை அதே கோவாவில் ஜூலை 14ஆம் தேதியன்று அதிவேகமாக ஓட்டி அபராதம் கட்டியுள்ளார் ஜெயம் ரவி. இந்த இரண்டுக்குமான சலான் இங்கே இணைக்கப்பட்டுள்ளது. சில கோடிகள் விலை உயர்ந்த அந்த ரேஞ்ச் ரோவர் கார் சென்னையில் ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் பயணித்தது. தங்கள் திருமண நாளன்று கூட உடனில்லாமல் ரவி போனது ஆர்த்திக்கு ஏமாற்றத்தை அளிக்க, கூடுதலாக இந்த புது நட்பு விஷயம் தெரியவர இன்ஸ்டாகிராமில் தாங்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படங்களை நீக்கினார் ஆர்த்தி. ஆனால் ரவியை தனது மனதில் இருந்து நீக்க முடியாத அவர் தொடர்ந்து பேச முயற்சித்துள்ளார். ரவி கெனிஷாவின் கோவா நட்பு பெங்களூர் வரை தொடர்ந்துள்ளது. இது ரவி ஆர்த்தி விரிசலை இன்னும் அதிகப்படுத்தியுள்ளது. இடையில் இரண்டு மகன்களும் அப்பா ஷூட்டிங் போயிருக்காரு, அவரது பிறந்த நாளைக்கு வந்துடுவாரு என்று காத்திருக்க அப்பாவின் பிறந்த நாள் வரும் முன்னரே அதிர்ச்சி அறிவிப்பு வந்தது. ஆம், செப்டம்பர் 10 ஜெயம் ரவியின் பிறந்த நாள். அதற்கு முன்பு வந்துவிட்டது அவரது விவாகரத்து அறிவிப்பு. இங்கே அதிர்ச்சியை கொடுத்துவிட்டு கோவாவில் கொண்டாட்டம் நடந்ததாம். ஆர்த்தியின் சம்மதம் இல்லாததால் குடும்ப நல நீதிமன்றத்தில் இருக்கிறது வழக்கு. சில மாதங்களாக நடந்து வரும் இந்த பிரச்சனைகளை அறிந்த ஆர்த்தியின் அம்மா சுஜாதா விஜயகுமார், ரவியின் தந்தை எடிட்டர் மோகன், அண்ணன் இயக்குனர் மோகன் ராஜா உள்ளிட்ட குடும்பத்தினர் இருவரையும் சேர்த்து வைக்க பல முயற்சிகளை மேற்கொண்டு பலனில்லை. ரவி அவர்களது பேச்சை கேட்கும் நிலையில் இல்லையா? ஆனாலும் குடும்பத்தினரின் முயற்சி தொடர்கிறது. ரவியின் சமீபத்திய நடவடிக்கைகள் அனைத்தும் கெனிஷாவின் இயக்கத்தில் நடக்கிறதா? ஆன்மீக மனவள சிகிச்சையாளர் என்று தன்னை கூறிக்கொள்ளும் kenishaa francis ரவியை ஆட்டி வைக்கிறார் என்று கூறுகிறார்கள் அந்த குடும்பத்தினர் மீது அக்கறை உள்ளவர்கள்.
கெனிஷாவின் தொலைபேசி எண்ணை ட்ரூ காலரில் சோதித்து பார்த்தால் கெனிஷா ரவி என்று வருகிறது. யார் செய்த வேலை என்று தெரியவில்லை. ஜூலை மாதத்தில் ஒருமுறை ஜெயம் ரவி, கெனிஷா இருவரும் சென்னையில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருப்பதாக தகவல் வர, எப்படியாவது அவரை பார்த்துவிட வேண்டும் என்று ஹோட்டல், அவரது அலுவலகம் உள்ளிட்ட இடங்களுக்கு சென்ற ஆர்த்தியை எங்கும் அனுமதிக்காமல் தவிர்த்திருக்கிறார் ஜெயம் ரவி. இந்த சம்பவம் நடந்து முடிந்தவுடன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் செக்மேட் என்ற வார்த்தைகளுடன் காலை நீட்டி ஒரு புகைப்படத்தை பதிவேற்றியிருக்கிறார் கெனிஷா. ரவி சார்ந்த இடங்களில் ஆர்த்தியை அனுமதிக்க வேண்டாம் என்று இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறதா? ஜெயம் ரவி நடித்திருந்த பிரதர் மற்றும் காதலிக்க நேரமில்லை படங்களின் குழுக்கள் அவரது பிறந்த நாளுக்கு சிறப்பு வாழ்த்து பதிவு, சிறப்பு வீடியோக்கள் வெளியிட ஜெயம் ரவியோ விவாகரத்து அறிவிப்பை வெளியிட்டார். அதில் அந்த படங்களின் தயாரிப்பாளர்களுக்கும் மகிழ்ச்சி இல்லை. அடுத்த மாதம் குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வரும். பிரதர் திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்வுகளுக்கு ரவி வர வேண்டுமே என்ற கவலை அந்த தயாரிப்பாளர்களுக்கு. இப்படி அவசர அவசரமாக ஜெயம் ரவி செயல்பட ஏதோ நெருக்கடிதான் காரணமாக இருக்கிறது. சைரன் படத்தின் இயக்குனர் ஆண்டனி பாக்கியராஜின் திருமணம் கடந்த மே மாதம் நடந்தது. படம் தோல்வியடைந்தாலும் கூட ஜெயம் ரவியும் படத்தின் தயாரிப்பாளரான மாமியார் சுஜாதாவும் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். கடந்த மே ஜூன் வரை சுமூகமாக சென்று கொண்டிருந்த குடும்பம் திடீரென இந்த அளவுக்கு வந்தது அனைவருக்கும் அதிர்ச்சி. உச்சகட்டமாக 13 செப்டம்பர் அன்று சென்னை நீலாங்கரை காவல் நிலையத்தில் தங்கள் வீட்டில் உள்ள தனது பொருட்களை மீட்டுத் தர வேண்டும் என்று கூறி மனைவி மீது ஒரு புகாரை அளித்துள்ளார் ஜெயம் ரவி. அன்பாக வாழலாம் என்று அழகாக கட்டிய ECR பங்களாவில் அப்பா இன்றி இரண்டு மகன்களும் கணவரை பிரிந்த ஆர்த்தியும் தவிப்போடு இருக்கிறார்கள். ஜெயம் ரவி தனது வீட்டில் முதன் முதலில் ஆர்த்தியுடனான காதலை வெளிப்படுத்தி திருமண விருப்பத்தை சொல்லிய போதும் ரவியின் தந்தை எடிட்டர் மோகனும் தாயாரும் ஒத்துக்கொள்ளவில்லை. அப்போது கத்தியை எடுத்து கை நரம்பருகே வைத்து அறுத்துக்கொள்வேன் என்று மிரட்டி அவர்களை ஒத்துக்கொள்ள வைத்தார் ஜெயம் ரவி. இந்த செய்தியை Nakkheeran அப்போதே பதிவு செய்திருந்தது. அந்த காதல் எங்கே போனது என்று அதிர்ச்சியில் இருக்கிறார்கள் ஆர்த்தியும் குடும்பத்தினரும். பக்கத்து வீட்டு பையன் நம்ம வீட்டு பையன் என்று தனது திரைப்பட பாத்திரங்களாலும் வெளியிலும் நல்ல பெயரை எடுத்த ஜெயம் ரவி மனம் மாறி வருவாரா?
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.